வணக்கம் அன்பர்களே. 2023ஆம் ஆண்டு குரு பகவான் 5இல் வரும்போது சில மாற்றங்களை தனுசு ராசிக்கு தந்தார். பதவி உயர்வு, ஓரளவிற்கு சம்பள உயர்வு என்று அனைத்தும் சரியாகத்தான் இருந்தது. ஆனால் நெருங்கிய உறவுகளுக்குள் கருத்து வேறுபாடு என்பது சிறிதும் குறையவில்லை. அதே போல சென்ற ஆண்டு 2024 மே மாதம் முதல் குரு பகவான் 6இல் இருந்து கொண்டு சிறு சிறு உடல் உபாதைகள், தொழில் மற்றும் பொருளாதார நிலையில் சுணக்கம், மனதில் ஒருவித நிம்மதியற்ற தன்மை போன்றவற்றை தந்து கொண்டிருக்கிறார். இப்போது 2025 மே மாதம் மத்திய பகுதியிலிருந்து குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு நகர்வதால் கட்டாயம் சிறிதளவிற்கேனும் பொருளாதார நலனை ஏற்படுத்துவார். செய்தொழிலில் ஒருவித அமைதியையும் ஏற்படுத்துவார். வாழ்வில் ஓரளவிற்காவது முன்னேற்றம் என்பது கட்டாயம் ஏற்படும். இதெல்லாம் தனுசு ராசிக்கு சொல்லப்படுற பொதுவான ஜோதிட பலன்கள். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். நிறைய பேர் இந்த ராசிக்கல்ல போட்டுக்கிட்டு அப்படியே திருப்பதி போயிட்டு, அங்க இருந்து அப்படியே காளஹஸ்தி போயிட்டு, அங்க இருந்து அப்படியே குலதெய்வ கோவிலுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. இதுல ஓரளவுக்கு பலன் இருக்கதான் செய்யும், அதை மறுக்க முடியாது. ஆனா இது ராகு திசை தொடக்கத்திலேயோ அல்லது ராகு திசை சரியில்லைன்னா மட்டும்தான் இந்த பரிகாரங்கள் ஓரளவுக்கு பலன் தரும். ஆனா எந்த பரிகாரமும் நிரந்தரமான நன்மையை தரவே தராது. பிரச்சனைகள் எப்படி நம்மளை கேட்காமலே நம்ம கிட்ட வந்து சேருதோ அதே மாதிரி அதற்கான தீர்வுகளும் சரியான நேரத்துல நமக்கு வந்து சேரும். நமக்கு நடக்கிற நல்லதும் கெட்டதும் நம்ம கர்மாவினால மட்டும்தான். இருக்கிற கடன் பிரச்சனையில இன்னமும் கடன் வாங்கி செலவு பண்ணிக்கிட்டு குடும்பத்தையும் கோவில் கோவிலா இழுத்துக்கிட்டு ஓட முடியாது. அப்படி பண்ணா இருக்கிற கொஞ்ச நஞ்ச நிம்மதியும் போயிடும். தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே திருவெண்காடு திருத்தலம் ஓரளவுக்கு மன அமைதியை தரும். அதே போலதான் காளஹஸ்தியும். இங்க எல்லாம் போய் ஆயிரக்கணக்கில் செலவு செய்து தான் pariharam செய்யணும்னு இல்லை. இந்த கோவிலுக்குள்ள போயிட்டு வந்தாலே போதும். முறையா பிரதிஷ்டை செய்யப்பட்ட மூலவர், உற்சவர் இருக்கிற எல்லா இந்து மத கோவில்களுமே நல்ல கோவில்கள் தான். இங்க இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல போனாதான் விசேஷம்னு அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது போயிட்டு வாங்க, கண்டிப்பா ஒருவித மன அமைதி கிடைக்கும். ஏன் மன அமைதி மன அமைதின்னு அடிக்கடி சொல்றேன்னா, தனுசு ராசிக்காரங்க பொதுவா தனிமையை விரும்புற ஆளுங்க. இவங்களுக்கு மாளிகையும் ஒண்ணுதான், குடிசையும் ஒண்ணுதான். முக்கியமா கோவிலுக்குள்ள சட்டையை கலட்டிட்டு போக சொல்ற ஃபார்மாலிட்டி இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கோவிலுக்குள்ள சுத்தமா நல்ல விதமான ஆடைகளை உடுத்திக்கிட்டு தான் போவாங்க. ஆனா அங்க இவங்க சுதந்திரத்தை கெடுக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுவாங்க.
இந்த தனுசு ராசிக்காரங்க வயிறு எரிஞ்சு சாபம் விட்டா அதுல உண்மை இருந்தா இவங்க எதிராளிங்க குடும்பம் ரொம்பவே பாதிக்கப்படும். ஆனா கோபத்துல சபிச்சா கூட எதிராளி கஷ்டப்படுறத பார்த்தா ரொம்பவே வருத்தப்படுவாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களோட பிறப்பு முதல் இறப்பு வரை யார் இவங்களுக்கு நல்லது செய்யறாங்களோ இல்லையோ, கேது பகவான் இவங்களுக்கு ஞானத்தை தர்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதனால பிள்ளையார் வழிபாடு ரொம்ப முக்கியம். உடனே 1000 2000ன்னு சங்கடஹர சதுர்த்திக்கு பணத்தை வாரி இறைக்கணும்னு அவசியம் இல்லை. அடிக்கடி பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும். பொதுவா தனுசு ராசிக்காரங்களுக்கு பிள்ளையார் அப்புறம் ஆஞ்சநேயர் மேல ஒருவித ஈர்ப்பு தானாவே இருக்கும். அதே போல புதன் பகவான் வழிபாடும் ரொம்பவே முக்கியம். சும்மா குளிச்சுட்டு வந்து புதன் பகவான் காயத்ரி சொன்னா கூட போதும். தேடி கோவிலுக்கு போய் தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. தனுசு ராசிக்காரங்க நிறைய பேர் தேடி தேடி சமஸ்கிருத ஸ்லோகங்களை அவங்களாவே கத்துக்குவாங்க. இதுவும் புதனோட ஆதிக்கத்தினாலதான். சில தனுசு ராசிக்காரங்க பைக்கில் போகும்போதோ இல்லை டிராவல் பண்ணும்போதோ தானா அவங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லி பார்ப்பாங்க. ஆனா வெளிப்படையா எல்லா பரிகாரங்களையும் கிண்டல் பண்ணுவாங்க. அதே நேரம் உள்ளுக்குள்ள இறைவனை அந்த அளவுக்கு உருகி கும்பிடுவாங்க. இவங்களோட ஆன்மீக ஈடுபாடு அவ்வளவா யாருக்கும் தெரியாது. அது எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த புகழ்பெற்ற கோவிலா இருந்தாலும் அங்க யாராவது பணம் பிடுங்கிறது, அதாங்க யாருக்காவது காசு கொடுத்து கியூல நிக்காம சட்டுன்னு தரிசனம் பண்றது, அநியாயத்துக்கு அது இதுன்னு சொல்லி பணத்தை வாங்குறது, இந்த மாதிரி செயல்களை பார்த்துட்டாங்கன்னா திரும்ப அந்த கோவில் பக்கமே இவங்க போக மாட்டாங்க. முக்கியமா வயசானவங்களும் குழந்தைகளும் கோவில் கியூல நின்று அவஸ்தைப்படுறத பார்த்தா இவங்களுக்கு ரொம்பவே கோபம் வரும். இழப்புகளை தாங்கிக்கிற இவங்களுக்கு இறைவன் அனுக்கிரகம் பண்றதும் யாருக்கும் தெரியாது. இவங்க பரிகாரமே செய்யலனா கூட இவங்க வாழ்வாதாரத்துக்கு தேவையான எல்லாமே ஏதாவது ஒரு வழியில வந்துடும். தனுசு ராசிக்காரங்க ஒரு விஷயத்த புரிஞ்சிக்கணும். நீங்க எந்த pariharam செய்தாலும் அதிகபட்சம் உங்களுக்கு மனத்தெளிவும் வாழ்றதுக்கு தேவையான பொருளாதார வளம் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க கையில தேவைக்கு அதிகமா பணம் சேர்ந்தா அது தேவையில்லாதவங்க கைக்கு கட்டாயம் போயிடும். அண்ணன் அழுதான், தங்கை கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லி சட்டுன்னு எடுத்து கொடுத்துடுவாங்க. அப்புறம் அவங்களோட கர்மா எப்படி வேலை செய்யும் சொல்லுங்க? அதனால தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே தேவைக்கு அதிகமா சொத்து சேர்க்கறது ரொம்பவே கஷ்டம். இவங்களோட டிசைன் அப்படி. இவங்க எந்த pariharam செய்தாலும் இவங்களுக்கு அளவுக்கு அதிகமா சொத்து சேரவே சேராது. இவங்க தன்னோட வாழ்க்கை துணை பேர்ல செய்யற முதலீடுகள், வாங்குற சொத்துக்கள் வேணும்னா ஓரளவுக்கு பலன் தரும். இவங்களோட குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, நல்ல நிலைமைக்கு போவாங்க. அதுக்கெல்லாம் எங்க இருந்தாவது கடவுள் பணம் ஏற்பாடு பண்ணி தந்துடுவாரு. அதுக்காக எந்த விதமான ஸ்பெஷல் பரிகாரமும் செய்ய வேண்டியதில்லை.
தனுசு ராசிக்கு ஆகச்சிறந்த pariharam எதுன்னு பார்த்தா, வாரத்துல ஒரு நாள் மௌன விரதம் இருக்கிறதும், வாரத்துல 2 நாட்கள் ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிட்றதும் தான். கோபப்படாத நிதானமா நடந்துக்கிற தனுசு ராசிக்காரங்க ரொம்ப அழகா வாழ்க்கையை ரசிச்சு வாழ்ற அமைப்பு உருவாகும். இந்த விஷயத்த சொன்னா சிரிப்பாங்க, ஆனா உண்மை அதுதான். அது துக்க வீடா இருந்தாலும் சரி, பெருமாள் கோவிலா இருந்தாலும் சரி, சங்கு ஒலி, அதாவது சங்கு ஊதுற சப்தம் இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது இவங்களுக்கு ஒருவித உற்சாகத்தையும் அமைதியையும் தரும்.